தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. என்றும் வாழும் அதி உன்னதரான இறைவா, உம்முடைய தாயின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் பொருட்டு இந்த கொடி உயரமாக ஏற்றப்படுவது போல எங்களுடைய வாழ்க்கையும் அன்னை மரியாளை போல விண்ணக தந்தையின் திருவுளமாகிய உமது எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் மக்களாக வாழ எங்களை இந்த கொடியின் வழியாக ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய வாழ்க்கையும் எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி உயரக்கூடிய மக்களாக, வாழக்கூடிய மக்களாக ஆசீர்வதியும். இந்த கொடி எவ்வளவு உயரமாக ஏற்றப்பட்டு அது பறந்து மற்றவர்கள் சாட்சியத்தை பகிர்வது போல நாங்களும் உம்மோடு உயர எழுப்பி நாங்களும் வாழ்கின்ற சமுதாயத்தின் மத்தியிலே உம்முடைய கிறிஸ்துவ பிரசன்னத்தை பரப்பக்கூடிய, பறக்கக்கூடிய மக்களாக எங்களை ஆசீர்வதியும். இந்த கொடியானது எவ்வாறு கயிர்களால் பிணைக்கப்பட்டு உயர எழுப்பப்படுவது போல எங்களுடைய வாழ்க்கையும் கயிறாகிய உம்மிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இணைக்க பெற்று எங்களது வாழ்வு என்றும் இணைக்கப்பட்டு பறக்க அருள் புரிவீராக. என்றும் வாழ்பவரும் எல்லாம் வல்லவருமான இறைவா, அன்னையினுடைய இணைந்த நிலையில பரிந்துரையோடு எங்களையும் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
அன்னையே, தாயே, ஆரோக்கிய மாதாவே, அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.